அனைவருக்கும் வணக்கம். நரியும் கோழிக்கறியும். நரி ஒன்று கோழியை ஒன்று பிடிச்சி தன்னோட வலைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் அந்த கோழியில் இருக்க ரெக்கையெல்லாம் பிச்சிருச்சு. பிச்சுட்டு என்ன நினைக்கிதுன்னா, சரி நம்ம வந்து ஒரு நல்ல நாளுக்காக காத்துட்ருக்கலாம், அந்த நல்ல நாள் வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த கோழியை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அந்த கோழியை தலையில் வச்சு படுத்து தூங்குது. தூங்கு தூங்குன்னு பார்த்தா அதுக்கு தூக்கம் வரவே இல்லை. எந்திரிச்சு என்ன பண்ணுதுன்னா, அந்த கோழி எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, இதில் சதை நிறைய இருக்குது, அதனால தான் ரொம்ப கொழுக்கு மொழுக்குன்னு இருக்கனால தான் தூக்கம் வரல, அதனால அதில் கொஞ்சம் கடிச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும், நம்ம தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்டுட்டு வச்சு படுத்துது. அப்பையும் தூக்கம் வரல. திரும்ப என்ன பண்ணுதுன்னா, அது ரொம்ப வந்து கரடு முரடாக ஃபீல் பண்ணுச்சு. அதனால மீதி இருந்த எல்லா சதையும் கடிச்சு சாப்பிட்டுருச்சு. அப்போ அந்த கோழியில் சதையே இல்லை, அதை மட்டும் தலையில் வச்சு படுத்து தூங்குனுச்சு. அப்பையும் அதுக்கு தூக்கம் வரல. நான் தலைவாணி வச்சு தூங்காதப்பயுமே நல்லா தானே தூங்குனேன், ஏன் இப்போ இந்த தலைவாணி இருக்கவும் தான் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மிச்சம் அந்த கோழியையும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு படுத்துச்சோ இல்லையோ, கோழியை சாப்பிட்டு முடித்தோடனே தூங்கிடுச்சு. இப்படி தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நிறைய பேர் டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. சில பேர் இப்படியே போயிடுறாங்க. நன்றி.